குளிர்ச்சியான உணவுப் பொருட்களை வந்து நம்ம சாப்பிட்டுட்டாலோ, கூல் ட்ரிங்க்ஸு, ஜூஸு, ice cream இது மாதிரி ஏதாவது சாப்பிட்டாலோ, சில பேர்த்துக்கு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டாலோ உடனே இமீடியட்டாக வந்து ரிப்பீட்டடாக வந்து சைனசைட்டிஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்பட்டு சைனஸ் கேவிட்டிஸில் அக்யூமுலேட் ஆகி நிற்கக்கூடிய அந்த நீர் வந்து வெளியேறாமல் உள்ளுக்குள்ளேயே கோர்த்துக்கிட்டு தலை முகம்லாம் நம்மளுக்கு வந்து வீங்க ஆரம்பிச்சிடும். உடம்புல ஒரு மிதமான ஒரு ஹீட் வந்து நம்மளுக்கு இன்டியூஸ் ஆகுது, ஒரு உற்பத்தி ஆகுது. அந்த ஹீட் பார்த்திங்கன்னா சளியை வந்து நல்லா இலக்கி நம்மளுக்கு வெளியேற்றி விட்டுரும். சைனசைட்டிஸ்னால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த சைனசைட்டிஸ் பேஷண்ட்டுக்கு நம்ம ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதன் மூலமாக சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் எப்படி சரியாகுது, நாசல் பாலிப் சர்ஜரி இல்லாமல் எப்படி சரியாகுது அப்படின்றத நம்ம ஈஸியாக பார்க்கலாம். சாதாரணமாக நம்ம வந்து சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னாவே எப்படி இருக்கும், காலையில் வந்து தும்மல், மூக்கு ஒழுகுதல், மூக்கு அரிக்கிறது, இல்லை கண்ணுலேருந்து நீர் வடிகிறது, மூக்குலேருந்து நீர் வடிகிறது, இது எல்லாமே வந்து பேசிக்காக வந்து காலையில் விடிய காலையில் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸ்டார்ட் ஆகிட்டு தன்னை போல் நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மதியம் போல் அதுவே வந்து சரியாயிடும், அதுவே அரெஸ்ட் ஆகிடும். நார்மலாக நிறைய பேர்த்துக்கு அப்படி தான் இருக்கும். அப்புறம் மறுநாள் காலையில் அடுத்து வரும். இல்லை சில பேர்த்துக்கு வந்து கிளைமேட் கண்டிஷன், குளிர்ச்சியான கிளைமேட் இருக்கிறப்போ மட்டும் இது மாதிரி வரும். அதுக்கப்புறம் அது தன்னை போல் அதுவே சரியாயிடும். ஒரு சில பேர்த்துக்கு மட்டும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் வந்து ஒரு ப்ராப்ளமேட்டிக் இஷ்யூவாக இருக்கும். டெய்லி லைஃப் வந்து நார்மலாக லீட் பண்ணுறதுக்கே ஒரு ட்ரபிள் மாதிரி ஏற்படுத்தி விட்டுட்டு இருக்கோம். அப்படிப்பட்டவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா திருப்பி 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 சைனசைட்டிஸ் இன்ஃபெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். ஒரு டஸ்ட்டில் பட்டு போயிட்டாங்களாவோ, ஒரு தூசி பட்டுட்டாலோ, இல்லை தண்ணி வந்து தலைக்கு ஊற்றிட்டாலோ, தலை குளிச்சிட்டாலோ, இல்லை ஈரத்துக்குள்ளே போய் நம்ம காலை விட்டு நின்றுட்டாலோ, இல்லை குளிர்ச்சியான உணவுப் பொருட்களை வந்து நம்ம சாப்பிட்டுட்டாலோ, கூல் ட்ரிங்க்ஸு, ஜூஸு, ice cream இது மாதிரி ஏதாவது சாப்பிட்டாலோ, சில பேர்த்துக்கு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டாலோ உடனே இமீடியட்டாக வந்து ரிப்பீட்டடாக வந்து சைனசைட்டிஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்பட்டு தும்மல் ஆரம்பிச்சிரும், மூக்குலேருந்து நீர் வடிய ஆரம்பிச்சிரும், இல்லை தலை வலிக்க ஆரம்பிச்சிரும், இல்லை சில பேர்த்துக்கு மூக்கு அடைச்சிக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் ஏற்படும். இவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா வரும், அப்புறம் மாத்திரை எடுப்பாங்க, அப்புறம் போயிடும், திருப்பி வரும். இது மாதிரி ரிப்பீட்டடாக வரும் போகும் வரும் போகும்னு சொல்லி பல வருஷக்கணக்காக இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்டவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா நல்லா நம்ம மூலிகை மருந்துகள் கொடுத்து அவங்களோட இம்யூனிட்டி பவரை நல்லா பூஸ்டப் பண்ணி கொண்டு வந்தோம் அப்படின்னா இவங்களுக்கு அந்த சைனசைட்டிஸ் இன்ஃபெக்ஷன் வந்து சரியாயிடும். இப்போது சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு சில பேர்த்துக்கு மூக்கு வடிஞ்சு தண்ணி தானாக ட்ரைன் அவுட் ஆகிடும். மண்டைக்கணும், தலைக்கணும், தலைவலி இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளூயிடு உள்ளுக்குள்ளே அக்யூமுலேட் ஆகிக்கும். அப்படி ஃப்ளூயிடு உள்ளுக்குள்ளே அக்யூமுலேட் ஆகிருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு மியூக்கோசல் திக்கனிங் உள்ளுக்குள்ளே இருக்கலாம், அப்படி இல்லாட்டி பாலிப்ஸ் சில பேர்த்துக்கு வந்து இருக்கலாம். அந்த மியூக்கோசல் திக்கனிங் வந்து உள்பகுதிகளுக்குள்ளெல்லாம் நம்மளுக்கு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அது வந்து ஃப்ளூயிட் வந்து ட்ரைன் அவுட் ஆகி வெளியே வர்றதுக்கு ஒரு தடையாக இருக்கும். சைனஸ் கேவிட்டிஸில் அக்யூமுலேட் ஆகி நிற்கக்கூடிய அந்த நீர் வந்து வெளியேறாமல் உள்ளுக்குள்ளேயே கோர்த்துக்கிட்டு தலை முகம்லாம் நம்மளுக்கு வந்து வீங்க ஆரம்பிச்சிடும். அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஃப்ளூயிடு மியூக்கோசல் லைனிங்னால தடைப்பட்டு உள்ளுக்குள்ளேயே அக்யூமுலேட் ஆகிருக்கும். அப்போது நம்ம இந்த ஹெர்பல் மெடிசன்ஸ் நம்ம வந்து கொடுக்கும்போது உடம்புல ஒரு விதமான ஒரு ஹீட் வந்து நம்மளுக்கு இன்டியூஸ் ஆகுது, ஒரு உற்பத்தி ஆகுது. அந்த ஹீட் பார்த்திங்கன்னா சளியை வந்து நல்லா இலக்கி நம்மளுக்கு வெளியேற்றி விட்டுரும். அப்போ வெளியேறிடுச்சுன்னா மியூக்கோசல் லைனிங்கில் இருக்கக்கூடிய அந்த சளி வந்து நார்மலாகவே நம்மளுக்கு வந்து அப்படியே அமுங்க ஆரம்பிக்கும், ஃப்ளாட் ஆயிரும் அந்த மியூக்கஸ். சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா வீங்கிட்டு இருக்க மியூக்கஸ் வந்து நம்மளுக்கு ஃப்ளாட் ஆயிரும். உடனே நம்மளுக்கு நீர் ஃபுல்லாக நல்லா ட்ரைன் அவுட் ஆகி தலை ஃபுல்லாக நம்மளுக்கு ரிலீஃப் ஆகிடும். தலை கணம் அதெல்லாமே நம்மளுக்கு ரிலீஃப் ஆகிடும். இது மாதிரி மூலிகை மருந்துகள் வந்து எடுக்கிறப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி தான் சைனசைட்டிஸ் வந்து நம்மளுக்கு க்யூர் ஆக ஆரம்பிக்கும்.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்களா? அதெல்லாம்
இருமிட்டே பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமாம்,
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் இது சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோட பேர் செல்வகுமார், வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 4 or 5 times போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் அப்போது தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. 9 வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு 3 இன்ஹேலர் காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் 2 இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து 1 மந்த்து தான் ஆயிடுச்சு. 1 மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.